எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பிளானட்ஸ்க்கு தமிழில் என்ன சொல்லணும் அப்படின்னு பார்க்க போகிறோம். அதாவது பிளானட்ஸ்னால் கோள்கள். கோள்களில் 8 planets இருக்குது. அதாவது 8 planets இருக்குது நம்ம சோலார் சிஸ்டமில். சோலார் சிஸ்டம்னால் சூரிய குடும்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா சூரியன் தான் நடுவில் இருக்குது சோலார் சிஸ்டமில், அதனால சூரிய குடும்பம் சொல்லுவாங்க. சூரியன்னா சன்னில், சன்னா சூரியன். ஸோ அந்த 8 கோள்களை பற்றி இப்போ படிப்போம், சரியா? மர்க்யூரினா புதன், வீனஸ்னா வெள்ளி, அதுக்கு சுக்கிரன்னு சொல்லுவாங்க. அப்புறம் எர்த், அது வந்து நம்ம எர்த், அது பூமி அப்படின்னு சொல்லுவோம். மார்ஸ், மார்ஸ்னா செவ்வாய். அப்புறம் ஜூபிட்டர், ஜூபிட்டர்னா வியாழன். அப்புறம் சாட்டன், சாட்டன்னா சனி, சனிக்கிழமை சாட்டர்டே, அதனால சாட்டர்னா சனி சொல்லுவோம். யுரேனஸ்க்கு யுரேனஸே தான் சொல்லுவோம். நெப்டியூனுக்கு நெப்டியூன் சொல்லுவோம். அப்புறம் ப்ளூட்டோ ஏன் இல்லை? ஏன்னா ப்ளூட்டோ வந்து ஃபஸ்ட்டு அப்போ நாங்களாம் ஸ்கூலில் படிக்கும்போது அது ஒரு பிளானட்டாக தான் இருந்தது. ஸோ 9 planets இந்த சோலார் சிஸ்டம் சொன்னாங்க. ஆனால் அப்புறமா வந்து சயின்டிஸ்ட்லாம் வந்து ப்ளூட்டோ வந்து பிளானட் கிடையாது, அது பிளானட்டை விட இன்னும் குட்டி, அதாவது அது குறுங்கோள், அதாவது டுவார்ஃப் பிளானட் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நம்ம டுவார்ஃப் planets பற்றியும் இப்போ பார்க்க போகிறோம். நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கிற டுவார்ஃப் planets என்னெல்லாம் பார்க்கலாமா? அதில் வந்து ஃபஸ்ட்டு செரீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, சீரீஸ் சொல்லுவாங்க, அதான் செரீஸ் சொல்லுவாங்க தமிழில். அப்புறம் ப்ளூட்டோ, ப்ளூட்டோ சொல்லுவோம். அப்புறம் ஹமேயான்னு ஒன்று இருக்குது, அதுக்கு ஹமேயா சொல்லுவோம் தமிழில். மாகே மாகே, அதாவது மாகே மாகே. அப்புறம் இன்னும் ஒரு குறுங்கோள் இருக்குது, அது பேர் ஈரிஸ் சொல்லுவாங்க, அது வந்து எரிஸ் அப்படின்னு தமிழில் சொல்லுவோம். அதெல்லாம் வந்து குறுங்கோள்கள். ஸோ அதனால சோலார் சிஸ்டம்னா என்ன? சூரிய குடும்பம். இந்த சூரிய குடும்பம் இருக்கிறது வந்து ஒரு கேலக்சியில் இருக்குது. கேலக்சியில் தமிழ், கேலக்சிக்கு தமிழ் என்ன சொல்லுவாங்கன்னா விண்மீன் படலம். நீங்கள் வானத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டார்ஸ் தான் விண்மீன்கள். ஸோ நிறைய விண்மீன்கள், கான்ஸ்டலேஷன்லாம் இருக்கும். அதனால் விண்மீன் படலத்தை வந்து கேலக்ஸி சொல்லுவோம். அப்போ நாம் இருக்கிற கேலக்ஸி என்ன கேலக்ஸி? மில்கி வே. கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல, மில்கி வேக்கு தமிழில் பால்வெளி அப்படின்னு சொல்லுவோம். இதுதான் நம்ம பிளான்ஸை பற்றி படிக்கிறதுக்கு நான் ஷேர் பண்ண சில விஷயங்கள். இது தவிர உங்களுக்கு இன்னும் நிறையா விஷயங்கள் நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கிறத பற்றி தெரியும்னா கட்டாயமாக கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஷார்ட்ஸில் பார்ப்போம். நன்றி.